வீட்டிற்குள் அதிகம் வருவது கருப்பு, சிவப்பு நிற எறும்புகள் தாங்க வரும். இந்த இரண்டு நிற எறும்புகள் வரதுக்கு வேறு காரணங்களும் அதுக்கான பலன்களும் வேறுபாடாக தான் இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எறும்புகள் நன்மை ஒன்றும் செய்யாது. அதே சமயம் சிவப்பு எறும்புகள் கடிக்கும் தன்மை கொண்டது. இது கடித்தா உடம்புல சிவப்பு நிற கொப்பளங்கள், அரிப்பு இதெல்லாம் வந்து ஏற்படும். இது போல் வாஸ்து ரீதியாக வந்து இது இரண்டுமே நன்மைகளையும் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. வீட்டில் வந்து எறும்பு வந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடுகளில் சாதாரணமாக பலவிதமான எறும்பு கூட்டம் கூட்ட கூட்டமாக தனித்தனியாக தரையிலையும் சுவர்களையும் ஊர்ந்து செல்வது பார்த்துருப்போம். எறும்பு தானே அப்படின்னு சாதாரணமாக கடந்து சென்றிருப்போம். சில சமயங்களில் அதை சுத்தம் செய்து அகற்றியும் இருப்போம். ஆனால் வீடுகளில் இப்படி எறும்புகள் வருவதற்கு கூட ஆன்மீக ரீதியாக, வாஸ்து ரீதியாக பல காரணங்கள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. பல வகையான எறும்புகள் நம்மோட வீடுகளில் இருக்கும். இவற்றில் சில எறும்புகள் வந்தால் நல்லதும், சில எறும்புகள் வந்தால் கெட்டதும் நடக்கிறதுக்கான அறிகுறிங்க. வீட்டில் அமைதி, சந்தோஷம், இழப்பு, துன்பம் போன்ற பலவிதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கும் எறும்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுங்க. சிவப்பு நிற எறும்புகள் வந்து வீட்டுக்குள்ளே வருவது அப்படிங்கிறது கெட்டதாக கருதப்படுதுங்க. அதே சமயம் கருப்பு நிற எறும்பு வந்தால் அதில் வீட்டில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு எறும்பு வந்தால் வீட்டில் என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக விரிவாக பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வித, அதாவது கருப்பு சிகப்பு எறும்பு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ நம்ம வீடுகளில் வந்து எந்த எறும்பு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் வீடுகளில் இந்த கருப்பு நிற எறும்பு வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் கருப்பு எறும்பு சுற்றி வந்துச்சு அப்படின்னா அது நல்ல அறிகுறிங்க. உங்கள் வீட்டை தேடி செல்வம் வரப்போவதா அர்த்தம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகிறதா வந்து அர்த்தங்க. உங்களோட திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களோட நிதிநிலை உயர்வதற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிடும். கருப்பு எறும்பு அதிர்ஷ்டம், அமைதியோட அடையாளமாக கருதப்படுதுங்க. அதனால் இந்த கருப்பு எறும்பு உங்கள் வீட்டுக்குள்ளே உலாவிட்டே இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டமும் அமைதியும் மகிழ்ச்சியான சூழல் உங்கள் குடும்பத்தில் வந்து வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரியான கருப்பு எறும்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நீங்கள் கருப்பு எறும்புகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஏன்னா அது கடிக்கவும் செய்யாது, உங்களை எந்த விதத்துலேயுமே வந்து தொந்தரவும் செய்யாதுங்க. அதனால அதை அப்படியே விட்டுருங்க. முடிஞ்சால் அதுங்களுக்கு நீங்கள் தீனி வைக்கலாம். நீங்கள் அரிசியோ அல்லது வந்து அரிசி மாவோ இந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். அதுவுமே ஒரு புண்ணியம் தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவப்பு எறும்புங்க. இந்த சிவப்பு எறும்பு உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தால் பண இழப்பு ஏற்படுவதற்கான அறிகுறிங்க. கருப்பு எறும்புக்கு நேர் எதிரான பலன் தரக்கூடியது. இதனால் இந்த சிவப்பு எறும்புகள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்குது அப்படின்னா துரதிருஷ்டம் வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு அர்த்தங்க. அப்போது இந்த மாதிரி சிவப்பு எறும்பு வந்து வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த எறும்புகளை வந்து தவிர்த்துடுங்க. அதாவது இந்த எறும்பு மருந்து போடுறது, அந்த இடத்த ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கிறது. மோஸ்ட்லி வந்து எறும்புகள் இந்த மாதிரி சிகப்பு எறும்புகள் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றது, நமக்கு வந்து துரதிருஷ்டத்தை வந்து அறிகுறியாக காமிக்கிறது, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம வீடு வந்து சுத்தபத்தமாக இல்லாமல் இருந்தால் கூட இந்த மாதிரி வரும். அதனால் நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுக்குங்க. அப்படி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கும் போது எறும்புகள் அப்படிங்கிறது அங்கே வராது. அந்த எறும்புகள் படிப்படியாக வந்து வரது குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த துரதிர்ஷ்டம் ஏற்படுறது, பண கஷ்டம், பொருளாதார பிரச்சனை ஏற்படுறது எல்லாமே உங்களுக்கு அப்படியே படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வந்து இந்த எறும்புகள் எந்த திசையிலிருந்து வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து கிழக்கு திசையில் இருந்து எறும்புகள் வந்துச்சு, அதாவது எறும்புகள் வீட்டோட மேற்கு திசையில் இருந்து வந்தால் அது ரொம்ப நல்ல சகுனங்க. அதுவே வந்து நீங்கள் வெளிநாடு பயணம் செல்ல போகிறத இது குறிக்கும். நீங்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சிட்ருக்கீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா வெளிநாடு செல்கிறதுக்கு திட்டமிடுவதற்கான சரியான நேரம் இது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக வந்து காமிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடியது. அதே வந்து உங்களுக்கு கிழக்கு திசையில் இருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எறும்பு வந்து கிழக்கு திசையில் இருந்து வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் கிழக்கு திசையில் இருந்து வருவதாக இருந்தால் அது துரதிர்ஷ்டமாக வந்து பார்க்கப்படுதுங்க. நீங்கள் கெட்ட செய்தியை கேட்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். எறும்புகள் வந்து நிதி நிலைமையோட தொடர்புடையதாக கருதப்படுது. அதனால் அந்த கெட்ட செய்தி செல்வம், பணம் தொடர்பான இருக்கலாங்க. அதனால் நீங்கள் பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இதே வந்து வடக்கு திசையில் இருந்து எறும்புகள் வந்து வடக்கு திசையிலேருந்து வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது மகிழ்ச்சி, உங்கள் வீடு தேடி வரப்போகுது அப்படின்னு அறிகுறி. உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக அமைய போகிறது, இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் விரைவில் மகிழ்ச்சியான ஒரு சம்பவம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது.
இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விஷயங்களுக்காக தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்குங்க. இதே வந்து எறும்புகள் வந்து இந்த தெற்கு திசையில் இருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தெற்கு திசையில் இருந்து நமக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்க போவதாக வந்து அர்த்தம். எறும்புகள் சுவற்றில் கீழிருந்து மேல் நோக்கி போச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் வந்து வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுவே வந்து மேலிருந்து கீழிருந்து அதாவது மேலிருந்து கீழ் நோக்கி வந்துச்சுன்னா சில இழப்புகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதனால நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பார்த்து நிதானித்து நீங்கள் செயல்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதிரி ஒரு சிம்டம் வந்து காமிக்கிறதுங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் சில முடிவுகளை சரியாக எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே பயன்படக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. அடுத்ததாக வந்து இந்த எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா அரிசி பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா என்ன மாதிரி நமக்கு பலன் வரும் அப்படின்னா, இந்த கருப்பு எறும்பு வந்து உங்கள் வீட்டில் அரிசி வைக்கக்கூடிய பாத்திரம் இல்லைன்னா வந்து டப்பாவில் ஊறிட்டே இருக்குதுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கருப்பு எறும்பு இது ரொம்ப ரொம்பவுமே வந்து நல்ல அறிகுறிங்க. உங்களை தேடி பணம் வரப்போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இது வந்து உங்கள் தொழிலில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பெறப்போவதையும் குறிக்கக்கூடியதுங்க. இதுவே இந்த எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இந்த சிகப்பு எறும்பு இந்த அரிசி டப்பாவில் சுற்றுச்சுன்னா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறது, பணம் வந்து புழக்காட்டத்தில் வந்து கஷ்டம் வர்றதெல்லாம் ஏற்படுங்கிறதோட அறிகுறி.